ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, உங்கள் Acharapakkam Lakshmi amma வந்திருக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு முத முத தோண்டிய தொடங்கின அங்காளம்மா, நம்ம வச்ச அங்காளம்மா. இது சுயம்பெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இது நான் வாங்கி கொண்டு வந்து வச்சது தான். இந்த அம்மாவை திருவக்கரையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். இந்த அம்மா வந்தது ஒரு அபூர்வம். நான் சொல்லியிருப்பேன், ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதோடைய பதிவு சொல்லியிருப்பேன். இதில் இருந்து அம்மா அதில் தோண்டி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பெரியவங்க, அவங்க சின்னவங்க. சின்னவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, இந்த இப்போ வந்து இந்த அம்மா ஃபுல் உருவம் ஃபுல் உருவம்னு எல்லா மக்களும் கேட்டீங்க. மக்களே, நீங்கள் அம்மா சாமி சிலையை காட்டுங்க சிலையை காட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் எப்பயும் காட்ட மாட்டேன். எல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு காட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அமைதியாக விட்டுட்டேன். இன்னும் ஒரு கொஞ்சம் ஒர்க்கிங் நடந்துட்டு இருக்குதுமா. இதில் என்ன விசேஷம் பண்ணியிருக்கிறேன்னா, நான் கொஞ்சம் சுருளிமலையில் போய் தியானத்தில் இருந்து அம்மாவுக்கு உயிர்ப்பு கொடுக்கணும், உயிர் சக்தி கொடுக்கணும். அதுக்கோசரமேமோ நிறைய மூலிகை உள்ளே வச்சுருக்கிறேன். ஏந்திரம் 11 ஏந்திரம் இந்த அம்மா உள்ளே வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட நகையை 3 சவர நகை உள்ளே வச்சுருக்கேன். இந்த அம்மா உள்ளே 3 சவர நகை வச்சுருக்கிறேன். வெள்ளி பொருள் வந்து 1/2 கிலோ வச்சுருக்கிறேன் இந்த அம்மாவுக்கு. எல்லாமே எல்லாமே அந்த அம்மாவுடைய பொருள் தான். இந்த அம்மாவுக்கு வந்த பொருள் தான் இந்த அம்மா உள்ளே வச்சுட்டேன் அம்மாவுக்கு. இந்த அம்மாவுக்கு வந்து எல்லாமே பாருங்கள். எல்லாம் இந்த கையில் உள்ள பிடியே நான் சிமெண்டால் போடல, பித்தாளையால் போட்டிருக்கிறேன். பித்தாளையால் வாங்கி கத்தி, பெல்லு, சோளம், இது வந்து நல்லா பெரிய சோளம். இதை கட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அம்மா கைக்கு அடக்கமாக இருக்கிறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்காங்க. கபாலம் கொடுத்து அம்மா உட்கார வச்சுருக்குறாங்க. இன்னொன்று பேரிஸ்க்கு போய் நகை செட்லாம் வாங்கிட்டு வரணும். அது எப்படியும் இந்த அம்மாவுக்கு வாங்கினாலே 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆயிரும். அம்மாவுக்கு 1,50,000 ஆயிரும். அம்மாவுடைய நகை கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் பிரம்மாண்டமாக அம்மாவுக்கு போடணும். அம்மா எதிர்பார்க்க மாட்டாங்க. அம்மாவுக்கு கண்டிப்பான முறையில் போடணும். பார்த்தீங்களா, அம்மா சர்பம் நாகத்தோட சர்பத்தில் இருக்கிறாங்க. இந்த மீன் என்னென்னா, அந்த அந்த அம்மாவுக்கு மீனவர்கிட்ட போனதுனால மீன், சங்கு சக்கரம், அங்குச பாசாங்களோடு இருக்கிறாங்க அம்மா. அது வந்து நட்சத்திர மீன். அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா நட்சத்திர மீன். அதுனா பெயிண்டிங் கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கா இருக்கும். இன்னொரு சிறப்பு அதிசயத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். எந்த கோயிலையும் பிரம்மதேவர் இருக்கவே மாட்டார். எந்த கோயிலுமே பிரம்மதேவர் வடிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம கோயிலில் மட்டும்தான் பிரம்மதேவர் இருக்கிறாரு. என்னுடைய பெரிய அங்காளம்மாட்ட கும்பிட்டுட்டு நடுவில் வந்து இந்த அம்மாட்ட வேண்டிய வார்த்தை, அம்மா எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு இப்போ சில பிரச்சனைகள் இருக்குது, கல்யாணம் ஆகலை, திருமணம் ஆகலை, எனக்கு செய்வன கோளாறுல அப்படின்னா இந்த அம்மாட்ட வந்து வேண்டிட்டு அப்படியே வந்து பிரம்மதேவா என் தலையெழுத்தை மாற்று அப்படின்னு வேண்டிட்டு போகிறதுக்கு வேண்டிட்டு போய் இப்படி வந்துடலாம். எல்லா கோயிலும் கோயிலை சுற்றுவாங்க. இது வந்து கோயிலுக்குள்ளேயே சுற்றுற கோயில் இது.
பாருங்க, அழகா இருக்குது. அம்மா சிம்ம வாகனத்தில் அழகா உட்காந்துருக்குறாங்க. ரெண்டு பக்கம் சிம்ம வாகனத்தில் ராஜ வைபவத்தில் உட்காந்துருக்குறாங்க. அம்பிகை எப்படி காட்சி தர்றான்னு பாருங்க. அதோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, அம்மா வந்து எல்லாமே சிமெண்ட்ல செய்யலாம், சிமெண்ட்ல இதை கத்தி சூளம் எல்லாம் பண்ணலான்னு சொன்னாங்க. எனக்கு அது பிடிக்கல. எல்லாமே உள்ள உயிர்ப்போட கொடுத்துட்டு கையில் மட்டும் உயிர்ப்பு இல்லாமல் கொடுக்கறது எப்படின்னு தான் பித்தளை, எல்லாமே பித்தளை பொருள். அந்த அம்மாவுடைய உள்ள அந்த கைக்கு கம்பிக்கு எல்லாமே பித்தளை தான். இந்த அம்மாவுடைய சக்தி சுரூபமாக உட்காந்துருக்கணும், விளங்கணும். உலகத்தில் இது ஒரு அதிசய கோயிலாக இருக்கணும். மக்கள் வந்து கும்பிடையில, மக்கள் வந்து வேண்டிட்டு போவையில எல்லா மக்களும் அனைத்து நன்மைகளும் கிடைக்கணும். அதனால நான் அந்த அம்மாவை வேண்டிக்கிட்டேன். கஷ்டப்படுறது என்னத்துக்கு? நான் சம்பாரிச்சு என்ன பிள்ளையா குட்டியா தெய்வத்துக்கு செஞ்சுட்டு போவோம், மக்களுக்கு செஞ்சுட்டு போகிறோம். புரட்சி தலைவி அம்மா சொல்லியிருக்கிறாங்க, மக்களால் நான் மக்களுக்காகவே நான். அதே மாதிரி நான் அவங்க பாணியிலே வந்துடுறேன். மக்களால் நான் மக்களுக்காகவே நான். நான் செய்கிறது மொத்தமுமே மக்களுக்கு தான். எனக்கு வந்து என்னுடைய அப்பா என்ன சொன்னார்னா, என்னப்பா நீ சம்பாதிக்கிறது எங்களுக்கு ஒரு ரூபா வேணாம், மக்களுக்கு செஞ்சுட்டு போனாங்க. என்னுடைய தாயார் என்ன சொன்னாங்க, எப்பா நான் நீ வச்சு என்னப்பா பண்ண போகிற, நகை நட்டுலாம் உன் கூட வரப்போகுதுப்பா, மக்களுடைய புண்ணியம்தான் உங்ககிட்ட வந்து சேரப்போகுது, மக்களுக்கு புண்ணியம் செய்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டு சொன்னாங்க. நீ இந்த ஜென்மத்தில் திருநங்கையாக மாறிட்டு அடுத்த ஜென்மத்தில் ஆம்பளையாக பிறக்கணும், புள்ள குட்டியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்த ஃபீலிங்கோட சொன்னாங்க. அதனால் புண்ணியத்தை தேடிக்கப்பா. அதனால எனக்கு அந்த கண்ட்ரோலே சொல்லி சொல்லி வந்ததுனால நிறைய மக்களுக்கு உதவி செய்யணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மக்களுக்கு உதவி செய்யணும், அது மாதிரி நிறையா அந்த பாணியில் போயிட்டுருக்கேன். விஜயகாந்த் ஐயா இருக்கிறாரு, விருதுநகர் மாவட்டம் தான். அதே விருதுநகர் மாவட்டத்தில் தான் நானும் பிறந்திருக்கிறேன். அவருடைய கொஞ்சம் தன்மை எனக்கு இருக்காதா சொல்லுங்கள்? வாங்க, கண்டிப்பான முறையில் மக்களுக்கு கும்பாபிஷேகத்துக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோ போடுறேன். ஹோம் டூர் வீட்டு கோயில் என்னை சுற்றி இருக்குது. ஆடு மாடு கோழி இன்னும் நிறையா இருக்குது. பல்லி எங்கேயுமே பல்லி வளர்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பல்லியாவது இருக்கும். பல்லி வளர்க்குறேன். <laughs> அதுவும் ஒரு உயிர் உள்ள ஜீவன் தானே. ஒரு நல்லது நடக்கணும், அது கெவலி சொல்லல, அதனால அதையும் வளர்க்குறேன். நன்றி, வணக்கம்.